ஏதாவது ஒரு கோர்சஸ் படிக்கணும், ஒரு நாலேஜ் டெவலப் பண்ணணும், இல்லை நான் ஒரு வேலையில் இருக்கேன், ஒரு கோர்ஸ் படித்து நாலேஜ் டெவலப் பண்ணி அதில் என் தொழிலில் நான் சிறக்கணும் அப்படின்னா அந்த அறிவாற்றலை பெறுவதற்கான வகுப்புகள், கோர்சஸ், எஜுகேஷன் ரிலேட்டடாக பண்ணுறதுக்கு மிக சிறப்பு, படிக்கலாம். பிள்ளைகள் உயர்கல்வியில் தேடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த உயர்கல்வியில் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான கோர்சஸ் கிடைக்கும், அதை எடுத்து பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான உயர் ரக மின்சாதன பொருட்கள், ஒரு TV, fridge, AC, washing machine, இந்த மாதிரியான வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் செலவு மிகுந்த பொருட்களை, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களை வாங்குறதுக்கு இந்த மாதம் சிறப்பு, தாராளமாக வாங்கலாம். அதே போல் ஆபரண சேர்க்கைக்கான அமைப்பும் இந்த மாதம் பெண்களுக்கு உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், ரிஷப ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் வைகாசி மாதத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசிதனை பொறுத்த மட்டிலும் வெளிப்படையாக சொல்லணும்னா இது முதல்ல ஒரு பொது பலன். 20% தான் இதுக்குன்னு பலம், சரிங்களா? இதில் நம்ம ரொம்ப பாசிட்டிவாக சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் மனக்கோட்டையும் கட்டிட வேண்டாம், நெகட்டிவாக சொல்லிட்டீங்கன்னா பயந்துட வேண்டாம். அப்புறம் எதுக்கியா சொல்கிற? பொது பலன் அடிப்படையில் இது ஒரு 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 20% உட்பட்டது, அதுக்குட்பட்டு தான் இதோடைய அசைவுகள் இருக்கும், சரிங்களா? முழுமையான பலன் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட சுயஜாதகத்தை பார்க்கணும், அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கிடலாம், சரிங்களா? சரி, இப்போ ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த பொது பலன் அடிப்படையில் வைகாசி மாதமானது என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக இந்த மாதம் முழுக்கவுமே உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பான மாதம்னு சொல்ல முடியாதுங்க. அலைச்சல்கள் அதிகம் நிறைந்த ஒரு மாதம். எதை தொட்டாலும் அலைச்சல், இதை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நமக்கே 40 பேர் சஜஷன் சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு. எப்படி இருக்கும் பாருங்க, அவங்க சொல்கிறத கேட்டு இங்கே பண்ணுங்க, இவங்க சொல்கிறத கேட்டு அங்கே பண்ணுங்க, அப்படி எதையாச்சும் ஒன்றை பண்ணிக்கிட்டே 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 ஓடிக்கிட்டு இருப்போம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சற்றே நிதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் போய் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். எல்லாவற்றிலும் நிதானம் கடைபிடிக்க வேண்டியது தான் தலை சிறந்த பரிகாரம். சரி, என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்போம். அலைச்சல்கள் அதிகம் நிறைந்த மாதம். நல்ல விஷயங்களா ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்விக்கு ஏதாவது ஒரு கோர்சஸ் படிக்கணும், ஒரு நாலேஜ் டெவலப் பண்ணணும், இல்லை நான் ஒரு வேலையில் இருக்கேன், ஒரு கோர்ஸ் படித்து நாலேஜ் டெவலப் பண்ணி அதில் என் தொழிலில் நான் சிறக்கணும் அப்படின்னா அந்த அறிவாற்றலை பெறுவதற்கான வகுப்புகள், கோர்சஸ், எஜுகேஷன் ரிலேட்டடாக பண்ணுறதுக்கு மிக சிறப்பு, படிக்கலாம். பிள்ளைகள் உயர்கல்வியில் தேடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த உயர்கல்வியில் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான கோர்சஸ் கிடைக்கும், அதை எடுத்து பண்ணலாம்.
வீட்டுக்கு தேவையான உயர் ரக மின்சாதன பொருட்கள், ஒரு TV, fridge, AC, washing machine, இந்த மாதிரியான வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் செலவு மிகுந்த பொருட்களை, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டங்களை வாங்குறதுக்கு இந்த மாதம் சிறப்பு, தாராளமாக வாங்கலாம். அதே போல் ஆபரண சேர்க்கைக்கான அமைப்பும் இந்த மாதம் பெண்களுக்கு உண்டு. அதை நம்ம பார்த்துக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள், அது தாயார் வழியிலிருந்து சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் தாயார் வழியிலிருந்து யோகம் பெறுகின்ற காலமாக இம்மாதம் அமைகின்றது வைகாசி ரிஷபத்துக்கு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஒரு தன்னம்பிக்கைக்குரிய காலகட்டம். எதை செய்தாலும் போல்டாக செய்வீங்க, பார்த்துக்கிடலாம், பண்ணிக்கிடலாம், செஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி எதையுமே ஒரு போல்டாக எடுத்து செய்யக்கூடிய தன்மை இந்த மாதம் சற்றே உங்ககிட்ட மேலோங்கிய வண்ணம் காணப்படும். அந்த மாதிரியான ஒரு மாதம். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், வெளியூர் பயணங்கள் யாராவது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், வெளிநாடு முயற்சிகள், வெளி மாநில முயற்சிகள், அந்த மாதிரி வெளியிட அமைப்புகளுக்கு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வெளியிட மாற்றங்கள் சிறப்புற அமையும். அல்லது ஏற்கனவே அங்கே இருக்கீங்க அப்படின்னா நீடித்து அங்கே தங்குறதுக்கான சில வழிவகைகள் அல்லது சில அனுமதிகள் இவை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இந்த மாதமானது உங்களுக்கு ஒரு வெளியூர் அமைப்புகளுக்கு மிக சிறந்த மாதமாக அமைகின்றது. ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னா மருத்துவம் பார்ப்பதுக்கு இந்த மாதம் சிறப்பு. குயிக்காக மருந்து கேட்கும், ஹெல்த்து குயிக்காக ரிக்கவர் ஆகும். அந்த மாதிரி மருத்துவம் கேட்கின்ற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு மிகுந்து உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் எதிலும் ஒரு நம்பிக்கை பிறப்பது, எதிலும் ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைப்பது, எதிலும் முன்னின்று செயல்படுகின்ற வாய்ப்புகள் கிடைப்பது, எதிலும் பொது விஷயங்களை, ஊர் பொது விஷயங்களை நின்று செயல்படுத்துறது மாதிரியான சில வாய்ப்புகள் கிடைப்பது அப்படின்னு சொல்லி அனைத்திலும் மேன்மையான சில அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதம் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை. திருமணம், குழந்தை பாக்கியம் இரண்டையும் கோச்சாரம் என்றும் தடை செய்யாது. அது உங்களுக்கு இயல்பாக உங்கள் ஜாதகப்படி கிடைக்கும், பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஏன்னா கோச்சாரத்துக்கு திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் தடை செய்யாது, அதுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, சரிங்களா? அதனால் தசாபுக்தி வந்துருச்சுன்னா அது கிடைச்சிரும் எல்லா ரிஷபராசினியர்களுக்கும். சரி, இது ஒரு அமைப்பு. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சில இடங்கள் அதுவும் உண்டு. நிறைய செலவுங்க நண்பர்களே, அதுவும் குறிப்பாக கடைசி 10 நாள் இருக்குது பாருங்க, அது வந்து செலவுகளை தேவையில்லாமல் இழுத்து விடுகின்ற காலகட்டம்.
அன்வான்ட் ஆர் அன்னெசரி, அத்தியாவசியமற்ற அல்லது தேவையில்லாத செலவுகள் அப்படிதான் இருக்கும். ஆனால் நம்ம அதை செய்வோம் ரிஷபராசி நேயர்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நேயர்கள் செலவுகளை கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா கடன் தொந்தரவு அதிகரிச்சிடும். அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை வைக்கின்ற காலகட்டம். பொருளாதாரம் வருகின்ற பொழுது இந்த மாதம் குறிப்பாக கடைசி 10 நாள் பொருளாதார ரீதியாக பெரிதாக ஏற்றமே கிடையாது. செலவுகளையும் விரயங்களையும் கடன் தொந்தரவுகளையும் ஏற்படுத்துகின்ற அமைப்புகளில் உண்டு. அப்போது தொழில் சார்ந்து பெரும் முதலீடு, அப்போ தொழில் சார்ந்து பெரிய பெரிய அகலக்கால் வைப்பது அல்லது தேவையில்லாத இடங்கள்ல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அல்லது கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி பண்ணுறது, இவற்றை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரி, வச்சுட்டீங்க என்ன பண்ணுறது, அது கடன் தொந்தரவை அதிகப்படுத்தி விடும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இம்மாதம் பொருளாதார அமைப்புகளிலும் ஆரோக்கிய அமைப்புகளிலும் வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டிய அமைப்புகளிலும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரி, என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எனதருமை நேயர்களே, இந்த காலகட்டம் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்வது தாக்கத்தை குறைக்கும். 20% தான் பலன். ஆனால் அந்த 20% உட்பட்டு பொருளாதார ரீதியாக ரொம்ப நெருக்கடிகளை ஏற்படுத்திக்கிடக்கூடாது வீண் செலவுகளை செஞ்சு. ஆக முருகப்பெருமானின் வழிபாடு நன்றாக கை கொடுக்கும். வீண் செலவுகளை தவிர்ப்பது அதை தாண்டி இன்னும் பலமாக கை கொடுக்கும். பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் சற்று நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டிய மாதம் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.